இனிய நண்பர்களே, அன்பான வணக்கங்கள். இன்றைய கதையை கேட்ட பிறகு நாம தெரிந்து கொள்ள போகிறோம், நம்மை சுற்றி இருக்கிற மக்கள், அதாவது நம்மளுடைய சொந்த பந்தங்கள், நண்பர்கள், ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள், அக்கம் பக்கத்துல வசிப்பவர்கள், இப்படின்னு எல்லாரையும் எப்படி சந்தோஷமாக வைத்துக் கொள்ளலாம். இப்படி மற்றவர்கள் எல்லாரும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ளும் போது நம்ம வாழும் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ள வாங்க நாம இன்றைய கதையை கேட்கலாம். வாங்க கதைக்குள் போகலாம். ஒரு கிராமத்துல தனபால் என்பவர் தன்னுடைய மனைவி மற்றும் அவருடைய மகனுடன் வசித்து வந்தாராம். அவரு வீட்டுல தயாரிக்கிற சில பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு அவர் வளர்த்து வந்த ஒரு கழுதை மேல ஏற்றி அங்க பக்கத்துல இருக்கிற சந்தையில போய் வித்துட்டு வருவாராம். அப்படிதான் ஒரு நாள் தன்னுடைய மகனை கூப்பிட்டு சொன்னாராம், எல்லா பொருட்களையும் கழுதை மேல ஏத்துப்பா, இதை கொண்டு போய் சந்தையில வித்துட்டு வரலாம் அப்படின்னாராம். அதை கேட்ட உடனே மகனும் அப்படியே எல்லா பொருட்களையும் அந்த கழுதை மேல ஏற்றி விட்டானாம். அதன் பிறகு தனபால் தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லிட்டு ரெண்டு பேருமே கழுதையை கூட்டிட்டு சந்தையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்களாம். ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டே இருந்தாங்களாம். அப்ப வழியில பார்த்தா சில மக்கள் உட்காந்துட்டு இருந்தாங்களாம். அவங்கெல்லாம் தனபாலையும் அவருடைய மகனை பார்த்து சிரிச்சாங்களாம். கழுதை மேல கொஞ்சம் சாமான் தான் இருக்குது, கழுதை சும்மாவே போகுது, யாருன்னா ஒருத்தராவது இது மேல ஏறி உக்காந்துட்டு போகலாம்ல, ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் கூட யோசனையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சாங்களாம். கொஞ்சம் தூரம் நடந்து போன பிறகு தனபால் யோசனை பண்ணி பார்த்தாராம், மக்கள் சொல்றதும் சரிதானே, கழுதை சும்மா தானே போகுது, நம்ம மகனை ஏத்தி இது மேல உட்கார வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனை கழுதை மேல ஏறி உட்கார சொன்னாராம். மகனும் அப்பா சொல்றாரேன்றதுக்காக கழுதை மேல ஏறி உட்காந்துக்கிட்டானா. அப்படியே ரெண்டு பேரும் மறுபடியும் சந்தையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்களாம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பாங்களாம். அங்க பார்த்தா சில மக்கள் மரத்துக்கீழே உட்காந்துட்டு பேசிட்டு இருந்தாங்களாம். அவங்கெல்லாம் இந்த தனபாலையும் அவர் மகனையும் பார்த்து சொன்னாங்களாம், பாரு, வயசான காலத்துல அப்பாவை நடக்க விட்டுட்டு அந்த பையன் என்ன ஒய்யாரமா கழுத மேல ஏறி உட்காந்துட்டு இருக்கான், இதுதான் கலிகாலம்னு சொல்றது. வயசானவங்களுக்கு ஓய்வை கொடுப்பாங்களா, இல்ல சின்ன வயசுக்காரன் ஏறி கழுத மேல உட்காருவானா, என்னடா காலம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க ஆரம்பிச்சாங்களாம். அதை கேட்ட உடனே அந்த மகனுக்கு ரொம்ப சங்கடமா இருந்ததாம். அவன் உடனே கழுத மேல இருந்து இறங்கிட்டானாம். இறங்கி அப்பா பார்த்து சொன்னானா, அப்பா மக்கள் சொல்றதும் சரிதானப்பா, நீங்க வயசானவங்க, அதனால நீங்க கழுத மேல ஏறி உக்காந்துக்கோங்க, நான் பரவாயில்ல நடந்தே வரேன் அப்படின்னு சொன்னானா. அது கேட்ட உடனே அவங்க அப்பாவாலே மறுக்க முடியலையா. அவங்க அப்பா கழுத மேல ஏறி உட்காந்துக்கிட்டாராம். மகன் பக்கத்துல நடக்க ஆரம்பிச்சாராம். கொஞ்சம் தூரம் இப்படியே மூணு பேரும் மறுபடியும் நடந்து போயிட்டே இருந்தாங்களாம். இன்னும் கொஞ்சம் தூரம் போன பிறகு இன்னும் 2-3 பேர் உட்காந்துட்டு இருந்தாங்களாம். அங்க உட்காந்துட்டு இருந்த மக்கள் இவங்களை பார்த்துட்டு சொன்னாங்களாம், பாருப்பா என்ன காலம் இது, அப்பா கழுத மேல உட்காந்துக்கிட்டு நிம்மதியா போயிட்டு இருக்காரு, சின்ன பையன் அவனை வெயில நடக்க வச்சு இட்டுட்டு போறாரு, ரெண்டு பேரும் கழுத மேல ஏறி போனாதான் என்னவா, கழுத என்ன சுமக்க மாட்டேன்னு நான் சொல்ல போகுது, கொஞ்சம் கூட இவங்களுக்கு யோசனையே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சாங்களாம். அதை கேட்ட உடனே அவங்க அப்பாவை நினைச்சு பார்த்தாராம், மக்கள் சொல்றதும் சரிதானே, சரி நம்ம மகனையும் கூப்பிட்டு கழுத மேல உட்கார வச்சுக்கலாம் அப்படின்னு மகனையும் கூப்பிட்டு கழுத மேல உட்கார வச்சுக்கிட்டாராம். ரெண்டு பேரும் கழுத மேல உட்காந்துக்கிட்டு மறுபடியும் சந்தையை நோக்கி போக ஆரம்பிச்சாங்களாம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பாங்களாம். அங்க சில மக்கள் கும்பலா உட்காந்துட்டு இருந்தாங்களாம். அவங்க அப்பாவும் மகனும் கழுதை மேல ஏறி போவதை பார்த்த உடனே அதுல இருந்து ஒருத்தர் சொன்னாராம், என்ன கலிகாலம் இதுப்பா, வாயிலா ஜீவனை இப்படியா சித்திரவதைப்படுத்துறது, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாத மனுஷனுங்களா இருக்கிறாங்களே, ஒரு கழுதை மேல ரெண்டு ரெண்டு பேர் ஏறி உட்காந்துக்கிறாங்களே, அந்த கழுதையால சுமக்க முடியுமா, அதுக்கு வாய்தான் இருக்கா அது கஷ்டத்தை சொல்றதுக்கு, கலிகாலம்ப்பா, கொடுமையான கலிகாலம், இப்படி சித்திரவதைப்படுத்தக்கூடாது அப்படின்னு ஆவேசமா பேச ஆரம்பிச்சாராம். அதை கேட்டவுடனே மற்ற மக்களும் ஒன்னா சேர்ந்து, ஆமா ஆமா மனசாட்சியே இல்லாத மனுஷாலா இருக்காங்க, இறங்குங்கப்பா கழுதையை விட்டுட்டு, இப்படியா கழுதையை சித்திரவதைப்படுத்துவீங்க அப்படின்னு எல்லாரும் ஒன்னா கத்த ஆரம்பிச்சாங்களாம். அதை கேட்ட உடனே தனபால யோசனை பண்ணி பார்த்தாராம், மக்கள் சொல்றதும் சரிதான், பாவம் கழுதை ரெண்டு பேர் சுமை எப்படி சுமக்கும், சரி ரெண்டு பேரும் இறங்கிடலான்னு ரெண்டு பேரும் இறங்கிட்டாங்களாம். ரெண்டு பேரும் இறங்கி மறுபடியும் கழுதை கூட நடக்க ஆரம்பிச்சாங்களாம். அப்போ தனபால யோசனை பண்ணி பார்த்தாராம், என்னடா இது, நம்ம கழுதையோட தனியா நடந்து போனாலும் மக்கள் ஒத்துக்க மாட்டேன்றாங்க, நான் ஏறி உக்காந்தாலும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க, என் மகனை உட்கார வச்சாலும் உட்காந்துக்க மாட்டேன்றாங்க, ரெண்டு பேரையும் ஏறி உட்காந்துட்டு போனாலும் நம்மள தவறு சொல்றாங்க, அப்ப இதோட எப்படிதான் போய் நம்ம சேரதுன்னு புரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டே வந்துட்டு இருந்தாராம். அப்ப கொஞ்சம் தூரம் பார்த்தா ஒரு மரத்து கீழே ஒரு ஜென் துறவி உட்காந்துட்டு இருந்தாராம். ஜென் துறவியை பார்த்து தன்னுடைய பிரச்சனையை எடுத்து சொன்னாராம். நான் எப்படி போனாலும் எப்படி நான் செஞ்சாலும் மக்கள் ஏதாவது ஒரு குறை சொல்றாங்க, அப்ப நான் எப்படி தான் பயணம் செய்வது, எப்படி போய் சந்தையில என்னுடைய சாமானுங்களாம் இறக்குதுன்னு எனக்கு புரியவே இல்லை, நீங்க தான் இதுக்கு ஒரு வழி சொல்லணும்னு தன்னுடைய பிரச்சனையை எடுத்து சொன்னாராம். அதை கேட்ட ஜென் துறவி சிரிச்சாராம். சிரிச்சுட்டு சொன்னாராம், நீ மக்கள் சொல்வதெல்லாம் கேட்டு அவங்க சொல்ற பிரகாரம் நீ நடக்கணும்னு நினைச்சேன்னா ஒரு நாளும் உன்னால நிம்மதியாகவும் அமைதியாகவும் சந்தைக்கு போய் சேரவும் முடியாது, உன்னுடைய சாமான்களையும் உன்னால விற்கவும் முடியாது. அதனால எது உனக்கு சரியா படுதோ, எது உனக்கு சௌகரியமா இருக்கோ, கழுதைக்கு துன்பம் கொடுக்காத கழுதைக்கு எது சௌகரியமா இருக்கோ அதன் பிரகாரம் தான் நீ நடந்து கொள்ளணுமே தவிர யாரு எப்படி சொல்றாங்க, எப்படி நம்மள நடக்க சொல்றாங்க அதெல்லாம் கேட்டு நீ நடந்தினா நீயா இருக்க முடியாது, உன்னால உன் வாழ்க்கைய வாழ முடியாது. அதனால உனக்கு எது சரின்னு தோணுதோ அது பிரகாரம் செய், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லி முடிச்சாராம். எனவே நண்பர்களே, கதையை கேட்ட பிறகு நாம ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இருப்போம். நாம மற்றவர்களை மகிழ வைத்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி வாழணும்னு நினைச்சோம்னா அது சாத்தியம் கிடையாது. அப்படி நம்ம மற்றவர்களை வாழ வைக்கணும், மற்றவங்களை சந்தோஷமா வைக்கணும்னு நினைச்சோம்னா நம்மளால நாம வாழ்க்கையை சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் ஒரு நாளும் வாழ முடியாது. ஏன்னா நாம எப்படிதான் மற்றவங்க சொல்வதை கேட்டு நடந்தாலும் அவங்க அதில் ஏதாவது ஒரு குற்றம் குறைய கண்டிப்பா கண்டுபிடிப்பாங்க. அந்த குறைய நம்ம கிட்ட எடுத்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளும் நாம செய்வதில் அவங்க திருப்தி அடைய மாட்டாங்க. அப்படி நம்ம மற்றவங்க சொல்றதுக்கு ஏத்த மாதிரியே நடந்துகிட்டே இருந்தோம்னா நாம நம்மளுடைய இயல்பை, தனித்தன்மையை, நம்ம வாழ்க்கையில உள்ள ஆனந்தத்தையே இழந்துடுவோம். ஆகையால நாம எண்ணத்தாலையும் சொற்களாலையும் செயல்களாலையும் யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடாது, யாருக்கும் எந்த சங்கடத்தையும் கொடுக்கக்கூடாது. அதே நேரத்துல நமக்கு எது சந்தோஷத்தை தரக்கூடுமோ, நமக்கு எது சௌகரியமா இருக்கிறதோ, நமக்கு எது வசதியா இருக்கிறதோ அதுக்கு ஏற்றவாறு தான் நம்ம வாழ்க்கையை வாழணுமோ தவிர இவங்க அதை சொல்றாங்க, அவங்க அதை சொல்றாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு நம்ம நினைத்து வாழ நினைத்தோம்னா ஒரு நாளும் நம்மளால சந்தோஷமா வாழ முடியாது. நம்ம நம்ம வாழ்க்கையை இழந்து நம்ம சந்தோஷத்தை இழந்து வாழ வேண்டும். அதனால நமக்கு எது சௌகரியமா இருக்குதோ, நமக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்ந்தோம்னா வாழ்க்கை அற்புதமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். பிடித்திருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம சொல்லுங்க. வாழ்க வளமுடன். நன்றி. ஓம் சாந்தி.